திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாயே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் முப்பத்தி மூன்றாவது ரகசியம். இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம் பாடுவான் போலே. திருக்குறுங்குடி என்கிற வைணவ திவ்ய தேசத்திலே இருக்கிற பெருமாள் அழகிய நம்பி. திருக்குறுங்குடி மலை அடிவாரத்திலே பாணர்குலத்திலே வாழ்ந்தவன் நம்பாடுவான். இவன் அற்புதமாக இறைவனுக்கு பாட வேண்டும். இவன் கோயிலுக்குள் செல்வதற்கு அன்றைக்கு அனுமதி இல்லை. தினமும் விடிகாலையிலே குளித்து அந்த பான வாத்தியத்தை கையிலே எடுத்துக்கொண்டு கோயிலின் வாயிலுக்கு முன் நின்று கொண்டு அழகிய நம்பியை குறித்து பண்ணிசைத்து பாடிக்கொண்டிருப்பான். ஒரு கார்த்திகை ஏகாதசி இரவு முழுவதும் கண் விழித்து அழகிய நம்பியை தியானித்து மறுநாள் கோயிலுக்கு புறப்படுகிறான். நல்ல இருட்டு, காட்டு வழியே சென்று கொண்டிருக்கிறான். பிரம்மராட்சசன் வருகிறான். மரத்திலிருந்து குதித்த பிரம்மராட்சசன் நம்பாடுவானை பிடித்து கொண்டு, உன்னை உணவாக சாப்பிடப் போகிறேன், என்னை நீ சாப்பிடு, ஆனால் நான் விரதத்தில் இருக்கிறேன், நான் பகவான் கைங்கரியத்தை முடித்துவிட்டு வருகிறேன், அதன் பிறகு என்னை சாப்பிடு என்று சொன்னான். இல்லை இல்லை, முடியவே முடியாது, உன்னை நான் எப்படி நம்புவது? பதினேழு விதமான சத்தியங்களை சொல்லி என்னை விரதத்தை முடிக்க விடு என்று மன்றாடுகிறான். ராட்சசன் அவனை விடுவதாக இல்லை. நம்பாடுவான் பதினெட்டாவது சத்தியமாக, நான் திரும்ப வரவில்லை என்றால் திருமாலையும் மற்ற தேவதைகளை சமமாக நினைத்து வணங்குபவர்களுக்கு என்ன பாவம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும் என்று சத்தியம் செய்தான். அதன் பிறகுதான் ராட்சசன் அவன் பக்தியை கண்டு அவனை அனுப்பி வைக்கிறான். அழகிய நம்பியும் கோயிலுக்கு முன் இனிமையான பாடல்களை பாடி தன் விரதத்தை முடித்து கொண்டு திரும்புகிறான். என்ன நடக்கப் போகிறது? சத்தியம் செய்தபடி ராட்சசனை தேடி வேகமாக நடக்கிறான். எதிரே ஒரு கிழவர் நம்பாடுவானிடத்திலே, என்ன இவ்வளவு வேகமாக செல்கிறாய் என்று கேட்க, இந்த வழியிலே ராட்சசன் இருக்கிறான், வேறு வழியில் செல் என்றும் அவர் சொல்ல, இல்லை இல்லை, நான் அவனிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன், எனவே நான் போக வேண்டும் என்று சொல்ல, ஒரு நல்லவனிடத்திலே சத்தியம் செய்திருந்தால் அதை நிறைவேற்றலாம், ஆனால் நீ ராட்சசனிடத்திலே சத்தியத்தை செய்திருக்கிறாய், அதை காப்பாற்ற அவசியமில்லை என்று சொல்ல, நம்பாடுவான், என் உயிரே போனாலும் நான் சத்தியம் தவறமாட்டேன், அது ராட்சசனாக இருந்தாலும் என்று சொன்னான். கிழவர் நம்பாடுவானின் உறுதியைக் கண்டு அவனுக்கு திருக்குறுங்குடி அழகிய நம்பியாக காட்சி கொடுத்து எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று அருள் புரிந்து மறைகிறார். நம்பாடுவான் ராட்சசனிடத்திலே செல்லுகிறான். என்னை சாப்பிடு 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 என்று கெஞ்சுகிறான். ராட்சசன் மெதுவாக அவனிடத்திலே பேச்சு கொடுக்கிறான். ராட்சசன் சொல்லுகிறான், நான் ஒரு சாபத்தால் இப்படி ஆகிவிட்டேன், உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், நீ கோயிலின் முன் பாடிய பாடலின் பலனை எனக்கு கொடுத்து விடு என்று சொல்லுகிறான். அதற்கு நம்பாடுவான், எனக்கு உயிர் மீது ஆசை இல்லை, என்னை கொன்று தின்றுவிடு, ஆனால் பாடலின் பலனை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறான். ராட்சசன் விடவில்லை. முழு பாடலின் பலனை கொடுக்க வேண்டாம், அதில் கொஞ்சமாவது கொடு என்று கேட்கிறான். நம்பாடுவான் முடியாது என்று மறுத்தான். கடைசியாக பாடிய பாட்டின் பலனையாவது எனக்கு தர வேண்டும் என்று நம்பாடுவான் கேட்க, நம்பாடுவானும் சரி என்று பலனை கொடுக்க பிரம்மராட்சசன் பாவங்கள் எல்லாம் தொலைந்ததாம். அவன் சாபம் தீர்ந்து மோட்சம் போகிறான். அப்படி நான் யாருக்காவது கொடிய வினையை தீர்த்து மோட்சம் கொடுத்தேனா? இல்லையே. எனவே நான் ஊரை விட்டு போகிறேன் என்று திருக்கோளூர் பெண்பிள்ளை சென்று கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்தில் முப்பத்தி மூன்றாவது ரகசியம், இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம் பாடுவான் போலே.